சென்னை நேரு வெளி விளையாட்டு அரங்கத்தில் அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் இல்ல குழந்தைகளுக்கான மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளுக்கான நிறைவு விழாவில் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் கீதா ஜீவன், சேகர் பாபு, மேயர் பிரியா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், உங்களையெல்லாம் காண துணை முதலமைச்சர் ஓடோடி வந்துள்ளார். நான்கு மண்டலங்களில் நடந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு இறுதிப் போட்டி நடத்தப்பட்டது. ஸ்போர்ட்ஸ் கேபிடலாக இன்று சென்னை மாறியுள்ளதற்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான் காரணம். விளையாட்டு வீரர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடுகள் எல்லாம் அளித்து தமிழ்நாட்டை திரும்பி பார்க்கும் அளவுக்கு சிறப்பாக உள்ளது என்றார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நிகழ்ச்சியின் உண்மையான சிறப்பு விருந்தினர்களாக உள்ள மாணவ செல்வங்களுக்கு மாலை வணக்கம். இந்த அரங்கில் சர்வதேச நிகழ்ச்சிகள் கூட நடந்துள்ளது. ஆனால் எதிலும் இல்லாத வகையில் உற்சாகத்துடன் ஆரவாரத்துடன் எழுச்சியாக மகிழ்ச்சியாக உள்ள உங்களை பார்க்க முடிகிறது. தமிழ்நாடு முழுவதும் இருந்து நூற்று எண்பத்து மூன்று அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இணைந்து அவர்கள் திறமையை ஊக்குவிக்கும் வகையில் கலை நிகழ்ச்சிகளையும் விளையாட்டுப் போட்டியையும் நடத்தியுள்ளது. தமிழ்நாட்டு குழந்தைகள் சத்தாக வளர மதிய உணவோடு முட்டை கொடுத்தார்கள் டாக்டர் கலைஞர். இப்போது நம் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் கொண்டு வந்தார். ஒரு தாய் ஸ்தானத்தில் இருந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குழந்தைகளையும் பார்க்கிறார். எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் உரிமையோடு முதலமைச்சர் அப்பா என்று அழைக்கிறார்கள். எல்லோருக்கும் எல்லாம் என்பதை தாண்டி யார் யாருக்கு என்ன தேவை, அதை எப்படி கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற வகையில் தான் நம் முதலமைச்சர் செயல்பட்டு வருகிறார். அதற்கு இது ஒரு சான்று. சமூக நலத்துறை நடத்தும் இதுபோன்ற நிகழ்ச்சிகள் மூலம் விளையாட்டுத்துறைக்கு திறமையான மாணவர்களை கண்டுபிடிக்க கூடுதலாக உதவும். இந்த நிகழ்ச்சியின் மூலம் இவ்வளவு மாணவர்களை ஒரே இடத்தில் சந்திக்க வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த அக்கா கீதா ஜீவன் அவர்களுக்கு நன்றி. விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னும் சிறப்பாக போட்டிகளில் பங்கேற்க விளையாட்டு மேம்பாட்டுத்துறை உடன் நிற்கும். கலைத்துறையில் சிறந்து விளங்கும் உங்களுக்கும் வாழ்வில் உயரங்களை தொட அண்ணனாக உடன் இருப்பேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். கூர்நோக்கு இல்லத்தில் உள்ள குழந்தைகள் வரைந்த ஓவியங்கள், எழுதிய கதைகள் அடங்கிய புத்தகத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்ட பின் வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பைகளையும் வழங்கினார்.